இந்த வீடியோவில் Tnpsc Group 4 எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ரூபாய் 12,000-க்கு 10% வட்டி வீதம் எனில் இரண்டு ஆண்டுகளில் கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசம். ஸோ பிரின்சிபல் அமௌண்ட் பார்த்தோம் அப்படின்னா 12,000, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா 10%. ஓகேவா? டைம் டியூரேஷன் 2 இயர்ஸ். இதில் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் உள்ள டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னு தான் கேட்குறாங்க. இதுக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா difference equal to P R by 100 whole square. ஓகேவா? பியோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 12,000, ஆரோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 10 by 100 whole square. 0 0 cancel பண்ணிடலாம். Into 1 by 10 into 1 by 10. So இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 120, 120. Thank you for வாட்சிங்.